நாடு போற்றும் நல்லவரே, நன்மையாவும் செய்பவரே.
நாடு போற்று நல்லவரே, நன்மையாவும் செய்பவரே.
நாடு போற்றும் நல்லவரே, நன்மையாவும் செய்பவரே. ஊர் உலகம் போற்ற வேண்டும், உயர்ந்தவராய் வாழ வேண்டும். ஊர் உலகம் போற்ற வேண்டும், உயர்ந்தவராய் வாழ வேண்டும். தேவி மலைச்சாரலிலே வந்திருக்கும் தவமுனியே, நாங்கள் உன்னை வணங்குகிறோம், நன்மைகளும் பிறக்க வேண்டும். நாதஸ்வர ஓசையிலே. ஊரார்கள் வாழ்த்துரைக்க, ஊரார்கள் வாழ்த்துரைக்க, ஊர்குலத்தில் வரும் பொழுது, ஊரார்கள் வாழ்த்துரைக்க, ஊர்குலத்தில் வரும் பொழுது, தேவன் வந்து பாடுகிறான், தேவி உன்னை வணங்குகிறார். தேவன் வந்து பாடுகிறான், தேவி உன்னை வணங்குகிறார். தேவி மலைச்சாரலிலே வந்திருக்கும் தவமுனியே, நாங்கள் உன்னை வணங்குகிறோம், நன்மைகளும் பிறக்க வேண்டும். நாதஸ்வர ஓசையிலே.
Optical mode.
வாங்க சாமி, வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு, மங்களம் உண்டாகட்டும் அம்மா. குறிஞ்சியின் கொன்றையும் குளிர்மையின் நுண்மையும் வள்ளியும் தாமரையும் அழகர் மண்மையும் கடமும் சந்தனமும் கடிதம் மடமையும் கொண்ட காணக்கவி குயிலணி வாழ்வாயாக அருமையான அண்ணன் தோற்றமுக்கு தோழி சிறப்புமிக்கு இடம் இடப்புக்கு இருந்தால் போல் யாவையுமே அமைந்து அற்புதமான காட்சி தரும் வேளையிலே பெண்மணிக்கு ஒரு வாழ்த்து என்றால் மனதார கொடுக்க வேண்டுமே. எப்படிப்பட்ட வாழ்த்தாக இது அமைய வேண்டும்? இல்ல வாழ்த்து முடிஞ்சோன்னு போ.
மரியாதை குறையுது, இதுதான் சரியில்லை. எல்லாம் நல்லா தான் பேசுறியா, வாடா போடான்னு. மனுஷனை பாரு, மனுஷனை.
பூ போலே உன் புன்னகையை புது உலகினில் கண்டேன் அம்மா. பூ போலே உன் புன்னகையை புது உலகினில் கண்டேன் அம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளியே, பூ போலே உன் புது உலகினில் கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ சிரிப்பது காவியமே. மூங்கிலிலே வரும் சங்கீதம் போல் நீ தவழ்வது நாட்டியமே. அன்புக்கு வேறு ஆசைக்கு முத்துக்கள் சூட்டி நான் பாடினேன். கோமகளே என்னை பார்மகளே இந்த உலகின் ஒளியே. பூ போலே உன் புன்னகையை புது உலகினில் கண்டேனம்மா. அம்மா என்று ஒரு கண்ணு குட்டி தன் தாய்மொழி கொண்டாடுது.
அம்மாவென்று ஒரு கட்டுக்குட்டி தன் தாய்மை தள்ளாடுது.
புதுவன்று வரும் சின்ன குயில் தன் குழந்தையை சோறுட்டுது. நெஞ்சோடு பாசம் உண்டாடுதே முத்துக்கள் சூட்டி நான் பாடினேன். பாமகளே என்னை பார்மகளே இந்த உலகின் ஒளியே. பூ போலே உன் புன்னகையை புது உலகினில் கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே என் உயிரே உயிரில் ஒளியே. பூ போலே உன் புன்னகையை புது உலகின் கண்டேனம்மா என்று என்னுடைய மனதார உன்னை வாழ்த்துகிறமா இருந்த போதிலும் கூட கதையின் முறைப்படி உன்னை பற்றி சகல விவரம் எனக்கு தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட ஒரு சில விவரங்களை கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். கேள்வி கணைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவா?
இடத்துக்கு முனைவர் வந்திருக்கிறீங்க, மாபெரும் சந்தோஷம் எங்களுக்கு. அருமையான ஆசீர்வாதம், பெருமையான ஆசீர்வாதம். ஒரு பெரியவர் இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா நல்ல ஒரு கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் வந்திருப்பீங்க. என்ன சிறியவரெல்லாம் சிறியவர் உள்ள, பெரியவரெல்லாம் பெரியவர் இல்ல. நல்லதொரு கருத்துக்களை எடுத்து சொல்பவர் எவரோ அவர்தான் பெரியவர். ஆகையால் இப்பொழுது இந்த இடத்தில் சகல விவரமும் தெரியும். என்னை பற்றிய விவரம் மட்டும் கிடையாது, அனைத்து மக்களுடைய விவரமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிந்து இருந்தாலும் கேட்க வேண்டும். தொடுக்கவா தொடுக்க அவா அப்படின்னா இந்த இடத்தில் கேட்கவா, எனக்கு அதை கேட்க வேண்டும் என்று ஆவல் அப்படின்ற ஒரு கேள்விக்கணை இருக்கட்டும். முறையோட கேளுங்க, பதில் கூட கடமைப்பட்டிருக்கிற சாமி கேளுங்க.
அப்ப கேட்கலாங்கிற முடிவுக்கு நான் இருக்கேன்.
சொல்லலாம் அப்படின்ற எண்ணத்துல நான் இருக்கேன்.
எதை சொல்லுவீங்க?
எதை கேட்பீங்க?
என்ன வேணா கேட்பேன்.
இந்த ஆரம்பத்துல நீங்க பேசியிருக்கிறீங்க, என்ன வேணாலும் கேட்பீங்க அப்படின்னா என்னால் முடிந்த அளவு எனக்கு தெரிந்த கருத்துக்களை தெளிவான முறையில் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
என்ன விஷயம்? ஆமா, சரி.
அதனால நீங்க எந்த கேள்வி கேட்கறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் பதில் சொல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட பேசிட்டு இருக்கிறேன்.
நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேம்மா, ஒரு சில விவரங்களை உங்களிடத்துல கேட்கலாம்னு ஆசைப்படுறேன், கேட்கலாமா அப்படின்னு சொன்னோடனே சாமி தாராளமா கேளுங்க, ஏராளமா பதில தரேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
என்ன? ம் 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 ம்
அப்படி சொன்ன உடனே நம்ம முடிவு பண்ணிடலாம், அவங்களுக்கு உண்மையிலே ஒண்ணுமே தெரியாது, இதை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க வாயை வச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
ம் ம் என்ன?
அதே சமயத்தில் இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, சாமி தாங்கள் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், நான் ஆயிரத்துக்கு அர்த்தத்தை அடுக்கி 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 வைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படி சொன்னோடனே நம்ம முடிவு பண்ணிடலாம், அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, கேளுங்க சாமி, சிற்றறிவு கெட்டிய வரை பதில் கூறுகிறேன் அப்படின்னு ஒரு உங்களுடைய அடக்கத்தை அழகா எடுத்து அந்த வகையில் உங்கள்கிட்ட பார்க்க போனா உங்கள்கிட்ட சரக்கு நிறைய இருக்கும் பொழுது.
ம் எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்ற கருத்துக்கள் உண்டு.
ஆமா,
அப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, தெரிந்த கருத்துக்களை மட்டும் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கையில நான் இருக்கிறேன்னு சொன்ன உடனே அப்ப இந்த அடக்கம் என்ன, அடக்கமுடையார் அறிவிலார் என்று கடக்கு கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடுமின் ஓட உருவின் வர வாடு இருக்குமாம் கொக்கு. அடக்கமுடையார் அப்படின்னா எந்த இடத்துல எவன் ஒருவன் பொறுமையோடு இருக்கிறானோ அவனுக்கு எல்லாம் தெரியும்.
சரி,
எந்த நேரத்துல பேசணுமோ சரியான நேரத்துல பேசுவாங்க. அதனால நீங்க முறையோடு கேட்பீங்க அப்படின்ற இடத்துல பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க. ஏன்னா ஆமா, கல்லாத உலகளவு
ஏன்னா கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற உற்றக்கலை மடந்தை ஓதுகின்றால் மெத்த பெரும் மந்தையும் கூற வேண்டாம் உளவீர் எருவும் தங்கையால் என் சாணடி. ஆகையால் எல்லா இடங்களிலும் எல்லாம் தெரிந்தவர் எவரும் கிடையாது. ஆனா இப்ப என்ன கேக்குறீங்களா நீங்க கேளுங்க, கேளுங்க.
கேட்கலாம்ல. கண்டுபிடி கண்டு மொழி மாதே,
கண்டு விழிகள் கண்டு வழி மாதே,
கண்டுபிடி கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
கந்தமலர் இந்து முக மாதே அம்மா, தந்தை தாயார் பேரது சொல் போதே. கந்தமலர் இந்து முக மாதே அம்மா, தந்தை தாயார் பேரது சொல் போதே. கந்த மலர் இந்து முக மாதே, உன் தந்தை தாயார் பேரது சொல் போதே. அம்மா கந்த மலர் இந்து முக மாதே, உந்தன் தந்தை தாயார் பேரது சொல் போதே.
தந்தை பெயர் நம்பி என்றார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்றார் சுவாமி,
தாயின் பேரு மோகினியாம் சுவாமி.
தந்தை பெயர் தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயின் பெயர் மோகினி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி.
அப்பா பேரு, அம்மா பேரு, உங்க பேரு.
தந்தை நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, காவல், பரன், தமிழ், வேலன், பறவை, கவன்.
செய்வது, அமைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது, விரட்டுவது, கையில் வைத்திருப்பது. என்ன வச்சிருக்கீங்க?
கவன் கவன் ஏன் வச்சிருக்கிறோம் அப்படின்னா காரணத்தோடு.
கவனை ஏன் வச்சிருக்கீங்க? என்ன காரணம்?
பறவைகளை விரட்ட வேண்டும் அப்படிங்கறத அப்பா சொன்னாரு.
ஒரு கல்லை எடுத்து
ஆனா என்ன சொல்லி பறவை விரட்டணும் அப்படிங்கறத சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
கல் கொண்டு விரட்டாம சொல் கொண்டு விரட்ட வேண்டும் அப்படிங்கறத சொன்னார். இப்ப பாருங்க, ஒரு வயல் காடு இருக்கு. இந்த வயல்ல வந்து நிறைய நெல் கதிர்கள் உண்டு. இந்த நெற்கதிரை வந்து பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டு சேதப்படுத்திரும் அப்படின்றதுனால அங்க ஒரு பதுமை வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஓ
பதுமைனா என்ன? பொம்மை. பொம்மை செஞ்சு எப்படி வச்சிருப்பாங்க? அங்க ஒரு ஆள் இருப்பது போல. அப்ப அந்த ஆளை பார்த்த உடனே இந்த பறவைகள் என்ன பண்ணும்? தெரிச்சு ஓடிடும். ஆனா அங்க உண்மையாகவே ஆள் இருக்காங்களா? இல்ல. ஆனா அந்த பதுமை தான் அங்க இருக்கிறது. அதை பார்த்த உடனே பறவைகள் எப்படி ஓடுகிறதோ அது போல கையில் கவனம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா சரி சத்தம் போடுறாங்க, ஒருவேளை இதை வச்சு நம்மளை அடிச்சிடறாங்களோ என்னமோ பயந்து ஓடிடும். அதற்காக தான் கையில கவனம் வச்சிருக்கிறோம்.
ஓ அப்புறமேன விளக்கம்.
ம் ம்
ஆனா கவன் வச்சிருக்கீங்க சரி, பறவை வெட்டுறீங்க சரி, பறவை ஏன் நீங்க விரட்டணும் முதல்ல?
பறவைய
ஏன் நீங்க முதல்ல விரட்டணும்?
பறவையை ஏன் விரட்டணும் அப்படின்னா பறவைகளுக்கு தெரியாது இந்த திணைகளை இப்படிதான் சாப்பிடணும், சாப்பிட்ட இடத்துல வந்து எச்சம் போக கூடாது அப்படிங்கறது நான்கு அறிவு படைத்த பறவைகளுக்கு தெரியாது.
சரி, தெரியாதுல்ல.
அதனால இந்த எச்சப்பட்ட பொருளை வந்து இறைவனுக்கு படைக்க கூடாது அப்படின்றது எங்களுடைய ஐதீகம்.
ஓ
அந்த எச்சப்பட்டதை இறைவனுக்கு படைக்க கூடாது அல்லவா?
ஆமா.
அதனால பறவைகளை இந்த இடத்துல வந்து சாப்பிடாதீங்க, வேற இடத்துல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கவன்ல வந்து நாங்க விரட்டும் பொழுது தேனும் தினைமாவும் வச்சு அப்படி விரட்டுவோம். இந்த திணையாகப்பட்டது எவ்வளவு தூரத்துல போய் விழுகுதோ அங்கு சிதறி கிடக்கும் பொழுது அங்க பறவைகள் சாப்பிட்டு பசி ஆறி போகும்.
ஆனா பெருமையான விளக்கமா நான் உண்மையிலே வந்து உங்களை பாராட்டுறேன்.
ம்
ஏன்னா நேத்து ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், உண்மையிலே இந்த கவன்ல தேனையும், இருங்க நான் சொல்றதை கேளுங்கம்மா,
என்ன நேத்து நடந்த நாடகத்தை மறக்க முடியலையா? அப்புறம் அதை ஆரம்பத்துல இருந்து அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே.
அதான் சொல்றேன்ல, ஒரு கவன்ல தேனையும் தினமாவையும் வச்சு விரட்டுறீங்களே பறவைய, அது உண்மையான்னு கேட்டேன்.
ம்
அதெல்லாம் அப்பட்டமான பொய், அப்படியெல்லாம் யாருமே பண்றது இல்லைன்றாங்க.
ம் ஆ
அப்ப நான் சொன்னேன், அப்ப நீங்க அந்த அளவுக்கு இதுல விவரமா இருக்கீங்கன்னா உங்களை பாராட்டணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம் ம்
ஆனா நீங்க உண்மையிலே இந்த விவரத்தை உண்மையா சொல்றீங்க பத்தீங்களா, அதனால எடுத்துரைக்கிறதுக்காக சொன்னேன்.
ம்
இருந்தாலும் இப்ப எச்சம் படக்கூடாதுங்கிறக்காண்டி விரட்டுறீங்களா, இல்ல எச்சில் படக்கூடாதுக்காக வெட்டிடுறீங்களா?
ம் ஆமா, எச்சப்பட்ட பொருளை இறைவன் ஏத்துக்குவாரு. எச்சப்பட்டதை இறைவனுக்கு வந்து படைக்க கூடாது.
ஏன்னா இப்ப பால் அபிஷேகம் பண்ற இறைவனுக்கு பால் எங்க இருந்து கிடைக்குது?
ஆமா, பால் வந்து பசுவினுடைய மடியில் இருந்து கிடைக்கிறது,
இப்ப எப்படி பசுவனுடைய மடியில இருந்து நேராவா இறைவனுக்கு போகுது?
அது கிடையாது. ஏன்னா பால் சுரக்க வேண்டும்.
முதல்ல
பால் சுரக்கணும் அப்படின்னா கண்ணுக்குட்டியை முதல்ல அவுத்து விட்டு கண்ணுக்குட்டி குடிச்சதுக்கு அப்புறம் அந்த பால் சுரந்து வரும். அதற்கப்புறம் தான் அந்த பாலை வந்து கறந்து. இதுல பாருங்க, அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி கழுவிட்டு அதுக்கப்புறம் கறந்து கூட நம்ம பாலை வந்து இறைவனுக்கு நம்ம கொடுக்குறோம்.
சரி,
இதுலயே வந்து சுத்தப்படுத்திடலாம். ஆனா சுத்தப்படுத்த முடியாதது என்ன தெரியுமா?
என்ன?
தேன் அபிஷேகம் பண்றோம்.
ஆமா,
தேனை தண்ணியை ஊத்தி கழுவுறோமா?
கிடையாதுல்ல,
அப்ப தேன் அபிஷேகம் தேனாகப்பட்டது எங்கிருந்து கிடைக்கிறது? தேன் ஈக்களுடைய வாயிலிருந்து சேகரிக்கப்படுகிறது. அப்ப தேனீக்கள் வாயிலிருந்து எச்சில் படும் இல்ல? அப்ப அந்த எச்சில் பட்டதை இறைவன் ஏத்துக்கிறார்.
ஏத்துக்கிறாருல.
பட்டாடை இருக்கு பாத்தீங்களா? இந்த பட்டாடை எங்கிருந்து கிடைக்கிறது?
பட்டு பூசனுடைய கழிவு தான் பட்டு.
பட்டு ஆடை, அதான் பட்டு பூச்சியினுடைய வாயிலிருந்து அதுவும் சேகரிக்கப்படுகிறது. அதனால அது எச்சில் பட்டது.
ஆமா,
இப்ப பாருங்க, பூ இருக்கு. அந்த பூ வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மகரந்தத்தை வண்டுகள் வந்து சாப்பிடும்.
வண்டாகப்பட்டது. சரி,
அதற்கப்புறம் அந்த பூவை பறிச்சு சில நேரங்கள்ல சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை தண்ணி தெளிச்சு கொண்டுட்டு போய் வைப்பாங்க. ஆனா தண்ணி தெளிக்கத்தான் முடியும், கழுவ முடியுமா?
முடியாதுல்ல.
அதுல எச்சில் இருக்கும்ல.
இப்ப வாழ்ந்தா வாழ்க்கையில எப்பவுமே ஒண்ணு பால் மாதிரி வாழணும், இல்லைன்னா தேன் மாதிரி.
தேன் தேன் மாதிரி வாழ வேண்டும்.
ஏன் தெரியுமா அப்படி சொன்னாங்க? இந்த பாலுல எவ்வளவு தண்ணியை கலங்க அது எப்படி இருக்கும்? அதனுடைய தன்மையை மாத்தி கொடுக்காது,
எவ்வளவு தண்ணியை கலந்தாலும் தண்ணியை வந்து மாத்தி கொடுக்க.
வெண்மை நிறமாக தான் இருக்கும்.
நான் கேட்கிறேன், உங்க முறைக்கு நான் வரேன். ஒரு 100 பால் இருக்கு.
சரி சரி,
100 பால்னு கிட்டத்தட்ட ஒரு 10 குடம் தண்ணியை ஊத்தணும்னு தெரியுமா என்ன?
அதான் அறிவுக்கு தகுந்த வேலைங்கிறது.
இப்ப நீங்க சொல்றீங்களே எவ்வளவுங்கிறது வேண்டாம்,
தான் எந்த எந்த இடத்துல எதை பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும்.
அதத்தான் நானும் சொல்றேன். எவ்வளவு அளவு கிடந்தது சொல்லக்கூடாது.
குண்டூசியை வச்சு காது ஊத்துனா காதுல துளாரம் விழுகும்.
எந்த அளவுக்கு அதை சேர்த்தால் தெரியாததோ அந்த அளவுக்கு மட்டும் தான் சேர்க்கணும்.
நான் சொல்றேன், இந்த குண்டூசியை வச்சு காதுல போட்டோம்னா துவார விழுகும், நகையை போட்டுக்கலாம். கடப்பாறை வச்சு ஊத்துனோம்னா காது கிழிஞ்சு போயிடும்.
அதத்தான் சொல்றேன். நீங்க எவ்வளவு எந்த அளவு வேணாலும் அப்படிங்கறத விட்டுருங்க. எந்த அளவு சேர்க்க வேண்டுமோ அந்த அளவு சேர்க்க வேண்டும்.
அதே மாதிரி தேன் பாருங்க,
தேனோடு எதை சேர்த்தாலும் அதை வந்து கெடுக்கவே கெடுக்காது.
தேனு கெட்டு போகாது.
அது தானும் கெடாது, அதை மற்றவர்களையும் கெடுக்காது.
தேனோட சேர்ந்த பூவோடு சேர்ந்த நாருக்கு மனம் வந்து போல அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
உண்டு.
இப்படி எல்லாம் பேசி உன்னை சமாளிச்சு எந்த இடத்துலையும் கேள்வி கேட்காம போயிருன்னு மட்டும் நினைக்காத.
என்ன நீங்க பேசுறீங்களோ அதை முறைப்படி, அதாவது நீங்க என்ன முறைப்படி பேசுறீங்களோ அதை முறைப்படி தான் நான் பேசுவேன்.
எனக்கு எப்பவுமே
நான் கேள்வி கேட்டு நான் நிப்பாட்டுவேன், நான் கேள்வி கேட்காம போக மாட்டேன் அப்படின்னு நீங்க ஆரம்பத்திலே சொல்லாதீங்க. நீங்க கேள்வி கேளுங்க. இந்த பகுத்தறிவுக்கு தகுந்தவாறு பதில் சொல்ல முடியும்ன்ற நம்பிக்கை இருக்குங்கிறத நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்.
சரி, உனக்கு என்ன தெரியுமோ நீனும் கேளு.
உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும் அப்படின்ற இடத்துக்கு வராம கருத்துக்களை புலப்படுத்த வேண்டும்.
சரி,
உன்னால் முடிந்தவரை நீ கற்ற கல்வியை பிறருக்கு எடுத்து சொல்லி ஒரு 10 பேர்த்த மட்டுமாவது அறிவாய கத்துக்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று சொன்னார்கள். அந்த வகையில் எடுத்து சொன்னோம்னா அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று தன்னுடைய பகுத்தறிவை சிதறவிடக்கூடாது.
ஆமா,
எவர் சொன்ன சொல்லாயினும் அவர் சொன்ன சொல்லுக்கு மெய்ப்பொருள் என்னடா அதை கண்டுபிடிக்கணும்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு நீராகப்பட்டது நம்ம இறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீர் சுரக்கும். அது போல எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு சுரக்கும்.
அதே மாதிரிதான் புலவன் சொல்லி வச்சான். என்ன சொல்லி வச்சான்னா, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைநாமங்க. எத்தனையோ செல்வங்கள் இன்னைக்கு இருக்குது. ஆனால் இந்த செல்வங்களை எல்லாம் விட மிகச்சிறந்த செல்வம்னா செவி செல்வம் தான். ஏன்னா பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கண்ணு வலிக்கும்.
பேசிட்டே இருந்தோம்னா அந்த வாய் வலிக்கும், நடந்தோம்னா கால் வலிக்கும்.
ம் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது அறிவான கருத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் அதை ஒதுக்கி இந்த வயிற்றுக்கு ஈயப்படும். அப்பதான் அந்த நேரத்துல மட்டும் உணவு.
கதை முறைப்படினா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா எனக்கு அதுதான் முதல்ல பிடிக்கும். ஏன்னா இந்த சங்கர சாமி எழுதி வச்ச பாடலை பாடணும். பருவகாலத்தை வீணாய் பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா அம்மா.
மர்மீக விதி தன்னை மாற்ற எவராலும். சுவாமி சுவாமி.
பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமான்னு கேட்டேன். அதுக்கு என்ன பதில் பாட்டு?
மருவிய விதி தன்னை மாற்ற எவராலும் முடியாது சுவாமின்னு சொன்னேன்.
விதியை யாராலையும் மாற்ற முடியாதா?
விதிய மாற்றணும் அப்படிங்கறத நினைத்தால் கூட முடியாது.
யாராலும் மாற்ற முடியாது. அப்படி சொல்லாதீங்க.
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அதை வச்சுதான் இதுக்கு வேலை உண்டு.
எப்படி
விதி இல்லாமல் வதிக்கு வேலை என்பது கிடையாது.
சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது.
ம் ம்
ஆனால் தன்னுடைய பதி யமப்பட்டணம் போய் உயிரை மட்டும்தாலே அது அவருடைய மதியா இங்கே நடந்தது.
ம் ம்
அதே சமயத்துல மார்க்கண்டேயனாகப்பட்டவன் இறக்க வேண்டும் என்பது விதியாக இருந்த பொழுது அவனை என்றும் 16 வயதாக ஆக்கி வைத்தது மதிதான்.
ம் ம் வகுத்தான் வகுத்தவைக்கெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது.
இப்படி பல பாருங்க.
என்ன துரியோதனாகப்பட்டவன் என்ன பண்றான்? பீமனாகப்பட்டவனுக்கு எப்படியாவது இவனை இறக்கடிக்க வேண்டும். இவனாலதான் நம்ம கூட்டத்துக்கே பெரிய தொல்லை. ஒரு ஆள் இருந்துட்டு அத்தனை பேர்த்தையும் ஆட்டி படைக்கிறானே அப்படின்னு சொல்லி விஷம் கலந்த சாதத்தை எல்லாம் விளையாட்டு பிள்ளைங்க அப்படி விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது விஷம் கலந்த சாதத்தை துரியோதனாகப்பட்டவன் அப்பவே கொண்டுட்டு போய் பீமனுக்கு கொடுக்குறான்.
யாரு இதெல்லாம்
ஆனா அந்த பீமனாகப்பட்டவன் அந்த விஷம் கலந்த சாதத்தை சாப்பிட்ட உடனே மயங்கி கீழே விழுந்துடுறான். எல்லாரும் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா இவன் மட்டும் என்ன பண்றான்? துரியோதனாகப்பட்டவன் பீமனை இழுத்து கொண்டு சுவாமி பாலோடாயினும் காலம் காலம் ஒன்று வேண்டுமே சுவாமி சுவாமி.
காலிருந்தும் நடக்க கருதாமல் இருக்கலாமோ அம்மா.
காலம் தனக்கு செய்து சுவாமி, காலம் தனக்கு செய்து கோலம் ஒன்று வேண்டுமே சுவாமி சுவாமி.
விண்ணாடர் குறை தீர்க்கும், விண்ணாடர் குறை தீர்க்கும் வேணாய்.
பெண்ணானே நினைத்தவன் பெருமையன் பேசுறே முனியே முனி.
எதற்காக இந்த பெருமையெல்லாம் ஒன்று பேசணும்னாமா? ஏறுமுகில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுக வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைக்கும் முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர போகும் முகம் ஒன்று. அந்த ஆறுமுக கடவுளை சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை.
என்ன இருக்கட்டும், கடவுள் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாம் தெரியும். அவரை மிஞ்சிய கடவுள் எவருமே கிடையாது. அதனால
அதனால என் மாப்பிள்ளை அந்த சண்முகத்தை உனக்கு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
நல்ல மாப்பிள்ள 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 அப்படிங்கிறத சொன்னீங்களே, அவர் யார் தெரியுமா?
என்னங்க?
என்னுடைய குலக்கடவுள்.
சரி,
என்றைக்கு நான் பிறந்தேனோ அன்றைக்கிலிருந்து அவரை நினைக்காத நேரமே கிடையாது. தெய்வமா மட்டும்தான் அவரை நினைச்சிருக்கேன். அவரை வந்து திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்களே, நியாயமா?
நியாயமா? இப்ப
நியாயம் என்பது கிடையாது. சரி,
வாழ்ந்தல் நன்றோ எந்த சொல்படி கேட்டு இந்த கழுகுமா மலைக்கு வந்தால் சுந்தரமாதே நித்திய சுகத்தில் தன்னிற்கலாகுமே. சுந்தரமாதே நித்திய சுகத்தில் தன்னிற்கலாகுமே. சுந்தரமாதே நித்திய சுகத்தில் தன்னிற்கலா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா.
சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா.
அழுப்பகலும் இந்த அவசையை விடுத்து
அல்லு பகலும் இந்த அவசை நீ விடுத்து.
அவனிகர் உள்ள போல இருப்பாய் செவி மடுத்து. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
புள்ளியது பசுவின் தோளே, புள்ளியது பசுவின் தோளே, ஆ ஆ ஆ ஆ கோபாலம்.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமே, உனக்காகவே நான் சொன்னேன்.
ஓ
மனக்கவலை கொள்ளாதே மானிடத்தின் இயல்புதானே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி பொன்னாக்கள் நிற்காமல் எங்கேனும் போய் போதும், எங்கேனும் போய் போதும்.
வேறொருவரும் இல்லை மேதினும் உன்னை சேர்க்க,
வேறொரு வருமில்லை மேதினியில்
வேறொருவரும் இல்லை மேதினில் உன்னை சேர்க்க. ஆறு முகனே சொந்த ஆசை மணாளன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. கூட்டி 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 கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஓட்டமாய் சொல்ல வந்து ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கே அக்கறையோ அக்கறையோ அக்கறையோ.
குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டிக் கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் வேட்டி மாட்டி உண்ணு காட்டி மனப்படி சொல்லும் என் வார்த்தை கேளம்.
திருட்டு நாரமணியே, அவ்வளவுதான்.
அறிவில்லாத மனசிறுமியே,
நீங்க சொல்றதை நான் கேட்கவே முடியாது.
இன்று காலை சூரியாதமாக உனக்கு மாப்பிள்ளை அந்த சண்முகத்துக்கு மனம் முடிக்காமல் போக மாட்டேன். இல்லை என்றால் நான் பிரம்மபுத்திரம் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம் சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம். அப்பா முருகா, எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் முருகா. நீங்கள் வர வேண்டும், நாம் இருவரும் திருமணம் முடிக்க வேண்டும். இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் முருகா. வர வேண்டும், வர வேண்டும், வரவேன்.